உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
Erode மாவட்டம் தாளவாடி அருகே யானையை வேட்டையாடி அதன் தந்தத்தை வெட்டிச் சென்ற நபரை தாளவாடி வனத்துறையினர் கைது செய்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்த தாளவாடி அருகே உள்ள கும்டாபுரம் கிராமத்தை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் கடந்த மாதம் 22ஆம் தேதி தாளவாடி வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வனப்பகுதியின் உள்ளே தந்தங்கள் வெட்டப்பட்ட நிலையில் யானை ஒன்று இறந்து கிடந்தது. அதை கண்ட வனத்துறையினர் தாளவாடி வனச்சரகர் சிவக்குமாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த வனச்சரகர் சிவக்குமார் யானையின் உடலை கைப்பற்றி இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தார். இந்த சூழலில் யானையை வேட்டையாடி தந்தத்தை வெட்டிச் சென்ற கர்நாடகா மாநிலம் எத்தேகாவுடன் தொட்டியைச் சேர்ந்த பொம்மன் என்பவரை தாளவாடி வனத்துறையினர் கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து யானை தந்தத்தை கைப்பற்றி அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதற்கு உறுதுணையாக இருந்த சில குற்றவாளிகளையும் தாளவாடி வனத்துறையினர் தேடி வருகின்றனர்.